ஹாய் குட்டீஸ், வணக்கம். இப்ப நம்ம ஒரு கதை பார்க்க போலாமா? கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குள்ள நரியும் சிங்க ராஜாவும். காட்டுப்பகுதியில் ஒரு சிங்கம் வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த சிங்கம் ஒருநாள் தண்ணீர் குடிக்க பக்கத்துல இருந்த குளத்துக்கு போச்சு. அந்த குளத்துல தண்ணீர் கொஞ்சமா இருந்ததால கரையோரத்துல நிறைய செகதியா இருந்துச்சு. தாகம் அதிகமா இருந்ததால அந்த செகதிய பொருட்படுத்தாம தண்ணி குடிக்க இறங்குச்சு அந்த சிங்கம். மெதுவா தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதோட காலு அந்த செகதியில மாட்டிக்கிச்சு. அடடா, அவசரப்பட்டு ஆபத்துல சிக்கிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுச்சு. தன்னோட பலம் எல்லாத்தையும் உபயோகிச்சு அந்த செகதியில இருந்து வெளிய வர முயற்சி பண்ணுச்சு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அதால வெளிய வர முடியல. உடனே அந்த சிங்கம், யாராவது வந்து நம்மள் உதவுனாதான் இந்த செகதில இருந்து வெளியே வர முடியும், நாம யாரையாவது உதவிக்கு அழைப்போம்னு சத்தமா யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துச்சு. அக்கம் பக்கத்துல யாருமே இல்லாததுனால அதோட சத்தம் யாருக்குமே கேட்கல. செகதியில அகப்பட்ட அந்த சிங்கம் உதவி ஏதும் கிடைக்காததால அந்த குளத்துலயே இருக்க வேண்டியதா போச்சு. சில தினங்கள் இப்படியே இருந்துச்சு. அந்த சிங்கம் செகதியில மாட்டிக்கிட்டதால உணவு ஏதும் இல்லாத அந்த சிங்கம் ரொம்ப சோர்ந்து போச்சு. அதனால உதவிக்கு யாரையும் கூப்பிடக்கூட முடியல. இப்படி இருக்கிறப்ப ஒருநாள் அந்த பக்கமா ஒரு குள்ளநரி வந்துச்சு. அடடா, யாரது குளத்தங்கரையில மாட்டிக்கிட்டு படுத்திருக்கிறதுன்னு பாத்துச்சு. அட சிங்கராஜா இப்படி மாட்டிக்கிட்டு கிடக்குறாரேன்னு வேகமா ஓடி வந்த அந்த குள்ளநரி சிங்கத்த காப்பாத்த முயற்சி பண்ணுச்சு. மெதுவா செகதிய தன்னோட காலால நகர்த்தி சிங்கத்த காப்பாத்த பாத்துச்சு. செகதி ரொம்ப கடினமா இருந்ததால அந்த குள்ளநரியால நிறைய செகதிய நகர்த்த முடியல. சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்கள பின்னாடி இருந்து இழுக்குறேன், நீங்களும் உங்க பலத்தை உபயோகிச்சு எப்படியாவது வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு சிங்கத்தை பிடிச்சு இழுத்துச்சு. சிங்கமும் தன்னோட முழு பலத்தை பயன்படுத்தி சேத்துல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணுச்சு. சிங்கத்தோட பலமும் நரியோட பலமும் சேர்ந்து முயற்சி பண்ணதுனால ஒரு வழியா சிங்கம் அந்த செகதியில இருந்து வெளியே வந்துடுச்சு. தன்னை காப்பாத்துன நரிக்கு நன்றி சொல்லி இனிமே நாம நல்ல நண்பர்களை இருப்போம்னு சொல்லுச்சு. புது நட்பு கிடைச்சதுன்னு சந்தோஷப்பட்டு அந்த குள்ளநரி தன்னோட குடும்பத்தை சிங்கத்தோட குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சது. ரொம்ப நண்பர்களா மாறிப்போன அந்த சிங்கமும் குள்ளநரியும் எங்க போனாலும் இணைபிரியாம வாழ்ந்து வந்ததுங்க. இப்படி இருந்தப்ப ஒருநாள் அந்த குள்ளநரியோட மனைவி குள்ளநரிகிட்ட, உங்க நண்பரான சிங்கத்துக்கு உங்கள புடிக்கல போல காட்ட ஆள சிங்கம் கூட வாழுறது தப்பு, அதனால உங்களை இந்த இடத்தை விட்டு போகச் சொல்லி சிங்கத்தோட மனைவி எங்கிட்ட சொன்னாங்க, அதனால நாம இப்போ இந்த இடத்தை விட்டு போகணும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட அந்த குள்ளநரி யோசிச்சுச்சு. யார் எது சொன்னாலும் தீர விசாரிக்கிற பழக்கம் உடைய அந்த குள்ளநரி அந்த சிங்கத்துக்கிட்டயே இத பத்தி கேட்டுச்சு. சிங்கராஜா சிங்கராஜா, நீங்க என்ன போகச் சொல்லி சொன்னீங்களா, இது உண்மையானு கேட்டுச்சு. அடடா, நான் அப்படி சொல்லவே இல்லையே, நான் சொன்னதா யார் உனக்கு சொன்னதுன்னு கோபமா கேட்டுச்சு அந்த சிங்கம். இதை கேட்ட அந்த குள்ளநரி தன்னோட மனைவி கிட்ட வந்து நீ பொய்தானே சொன்னன்னு கேட்டுச்சு.
ஆமாம், எனக்கு எங்க இருக்க பிடிக்கல, அதான் அப்படி சொன்னேன்னு சொல்லுச்சு. அதுக்கு அந்த நரி சிங்கத்துக்கிட்ட போய், நண்பரே, நான் உங்கள தப்பா நினைச்சு அப்படி கேட்டிருக்க கூடாது, என்ன மன்னிச்சுடுங்கன்னு சொல்லுது. அதுக்கு அந்த சிங்கம், நீ மன்னிப்பு கேட்க தேவையில்லை நரியே, உன் மனைவியே சொன்னாலும் எது உண்மைன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிடுற உன்னோட குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இனி நம்மள் யாரும் பிரிக்க முடியாதுன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. குழந்தைகளா, இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம என்ன விஷயம் கேள்விப்பட்டாலும் அதுல இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும். இததான் திருவள்ளுவர் ஒரு குறள்ல சொல்லிருக்காரு, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள்.